Hello friends, welcome to Renu's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கு மசால், பூரி உருளைக்கிழங்கு மசால். பாருங்கள், உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு. பெரிய வெங்காயம் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி ஒன்று நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 2, உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் கூட 2 கூட போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம். வாங்க இப்போ பார்க்கலாம். வானல் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதை எண்ணெய் காஞ்ச உடனே நீங்கள் கடுகு போடுறதுனா முதலே போட்டுக்கலாம். நான் சீரகம் போடுறதுனால கடைசியில் போட்டுக்குவேன். மொதல் கடலை பருப்பும் உளுந்தம் பருப்பும் தாளிச்சுக்குவேன். நீங்கள் கடுகு போடுறது மாதிரி இருந்ததுனாக்கா நீங்கள் முதலே போட்டுக்கலாம். கடுகு பொரியறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, முதல்ல போட்டுக்கலாம். சீரகம் தீஞ்சிடும். ஸோ நான் இது கடலை பருப்பும் உளுந்தம் பருப்பும் போட்டோன்னா பாருங்கள், லைட்டாக கலர் மாறிடுச்சு. இந்த நேரத்தில் நான் சீரகம் போட்டுட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். பாருங்கள், பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நான் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். வெங்காயம், இஞ்சி எல்லாமே போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் வெங்காயம், இஞ்சி போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கக்கூடாது. ரொம்ப வதங்கினா நல்லா இருக்காது. இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக பச்சை மிளகா வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இதை வதங்குறப்பவே நம்ம கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நல்லா வதங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, தக்காளி கொஞ்சமாக வதங்கினா போதும். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கலாம். அதோட நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்ப நான் உப்பு சேர்க்கலை. இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன். முதலே போட்டிருந்தா உப்பு அதுலேயும் அதிகமாகும். இப்போ போட்டாலும் ரெண்டும் சேர்ந்து உப்பு கரிக்கும். ஸோ நான் உருளைக்கிழங்கு வேக வைக்கிறப்ப போட மாட்டேன். இந்த நேரத்தில் நம்ம உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. வெங்காயம் தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு போட்டேன். இந்த இப்போ உருளைக்கிழங்கு மசாலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு மசாலாலாம் அதோட மிக்ஸ் ஆகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கிழங்கு இதோட வெங்காயம் வேகட்டும். கிழங்கு வெந்துருச்சு. இந்த மசாலோட இந்த காரம்லாம் ஏறணும். ஸோ நம்ம இது மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷம்.
பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்கு நல்லா வெங்காயம் தக்காளியோட நல்லா வெந்துருச்சு. நல்லா உருளைக்கிழங்கு நல்லா குழைய வேக வச்சு போட்டதுனால அதுலேயே நல்லா இதாகிடுச்சு, ஸ்மாஷ் ஆகிடுச்சு. நீங்கள் வேணும்னா முழுசு முழுசாக கூட அப்படியே வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் நானே கொஞ்சமாக கோதுமை மாவு இல்லைனாக்கா பச்சரிசி மாவு, கோதுமை மாவு கலந்து இல்லைன்னா பச்சரிசி மாவு கரைச்சி ஒரு ஸ்பூன் அளவு கரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் திக்னஸ் கொல கொலன்னு இருக்கும். கடலை மாவு கூட நீங்கள் இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி கரைச்சி ஊற்றிக்கலாம். பாருங்கள், மொதல் இருந்ததுக்கு எப்படி திக்னஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். முதல் கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சு இல்லை, இப்போ கொஞ்சம் இந்த மாவு கரைச்சி ஊற்றவும் கொஞ்சம் திக்காக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா நல்லா மாவு கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா குழ குழன்னு நல்லா வெந்திருக்கு பாருங்க. இந்த பதத்தில் நம்ம இறக்கிடலாம். மல்லித்தழை தூவி விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம புது ரெசிபியோட மீட் பண்ணுவோம். Okay, thank you friends.